வணக்கம். தெய்வ சக்திகளை வீட்டினுள் அழைக்கும் தர்ப்பை புல்லும் பச்சை கற்பூரமும். வீட்டுக்கு வெளியே வீட்டோடு நான்கு பக்கமும் 2 தர்ப்பை புல்லை எடுத்து அதில் பச்சை கற்பூரத்தை தடவி நான்கு பக்கத்துக்கும் போட வேண்டும். வீட்டுக்கு வெளியே போட வாய்ப்பு இல்லை என்றால் வீட்டிற்குள் போடலாம். தர்ப்பை புல்லை பச்சை கற்பூரம் தடவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அதை தூபம் போட வேண்டும். அப்போது புகை கொஞ்சமாக வரும். அந்த புகையை வீடு முழுவதும் பரவும்படி செய்ய வேண்டும். தர்ப்பை புல்லுக்கும் பச்சை கற்பூரத்திற்கும் தெய்வ சக்திகளை வீட்டினுள் அழைக்கின்ற சக்தி உண்டு. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.